யாருக்கு?
யாருக்கு?
இங்க அன்பெடுத்து வருபவரா ஐயப்ப சாமி சாமி ஐயப்ப சாமி. மயிலேறி வருபவர் சண்முக சாமி சாமி சண்முக சாமி. யாருக்கு? எங்க பிள்ளையாரி வருபவரா ஐயப்ப சாமி சாமி ஐயப்ப சாமி. யாருக்கு? கமலா இங்க பஞ்சாமிர்த பிரியனவர் சண்முக சாமி சாமி சண்முக சாமி. இருபடி பிரியனவர் ஐயப்ப சாமி சாமி ஐயப்ப சாமி. சம்பூரணி பிரியனவர் சண்முக சாமி சாமி சண்முக சாமி.
அவர் பம்பானது பிரியரவர் ஐயப்ப சாமி சாமி ஐயப்ப சாமி. யாருக்கு
சாமிக்கு
வருவேன் வருபவரா சண்முகசாமி.
ஏ மத்தாலாம் டேய். ஆனா என்னதான் கூத்தாரத்துக்கு வந்தாலும் அந்த கண்ட்ராக்டர் வேலை புத்தி மட்டும் போகல பாடுற. ஏன் அங்க கையை எங்க கையை காட்டுக்கு முன்னாடி பாடுற
பழக்க தோசமடா, காசு வாங்கலாம் அதை வச்சு பழக்கமடா.
பழங்க புத்தி பாரு.
எப்படி எப்படி
உங்க சமைச்சது எப்படி
சக்கரவள்ளி கிழங்கு?
மாமா, சமைச்சது எப்படி? எங்க அக்கா மாரக்கா
அப்படியா?
செத்து போயிட்டா.
அப்படியா?
நினப்பு வந்துருச்சு.
டேய்
ஓடு ஓய் ஓய்ங்க மகாராஜா.
ஏண்டா கவலா?
காவலா
சேனாதிபதி
சேனாதிபதி,
சேனாதிபதி
சேனாதிபதி
நண்பா,
மகாராஜா.
ஆனால் பிறந்த அப்பமார்களும் அது பிற தாய்மார்களும் ரிக்வ சபா சபா வேதம் என்று சொல்லக்கூடிய
அப்பன்மார்களும் தாய்மார்களும் சொல்லக்கூடிய
நான்கு வர்ணத்தில் கடலலை போல வந்திருக்கின்றன.
கடல் அலை போல் சூழ்ந்திருக்கிறார்கள்.
எதற்காக, என்ன காரணம்?
ஏது காரணம் சொன்னால் தெரியும்.
நண்பா, அருள்மிகு கோசாரிப்பட்டியில் இருந்து அருள்வழித்து வருகின்ற ஸ்ரீலா ஸ்ரீ பச்சியம்மன் ஆலயத்தின் முன்பதாக விடாமுயற்சியாக 47 மாதம்
சரி, விடாமுயற்சியாக 47வது அமாவாசை திதி முன்னிட்டு
திதியை முன்னிட்டு என் அன்பு நண்பர்களுடைய உதவியாலையும் ஊர் பொதுமக்களுடைய உதவியாலையும் நிதி உதவி, பொருள் உதவி, அதாவது ரேடியோ விளம்பரத்தை மாசம் தவறாமல் படிக்கு
உதவியாலையும் சரி
மூலப்பாதையை சேர்ந்த அருமை அண்ணன் குப்புசாமி கனகா ஆடியோ அவர்கள் வழங்கி கொண்டுள்ளார்.
ஆமா.
ஊரை அழைப்பதற்காக நமது அன்பு நண்பர் வடிவேல் ஸ்ரீ பச்சையம்மன் ஆட்டோ சம்பளமே இல்லாத ஊரை அழைச்சி கூப்பிடுறாரு.
ஆமா. ஆமாங்க.
அவர்கள் குடும்பங்களும் மாதம் மாதம் அமாவாசை தெருக்கூத்துக்காக 500 ரூபாய் நன்கொடை கொடுத்துள்ள நண்பா, இன்னும் கிழுவுக்காட்டூரை சேர்ந்த சின்னமுத்து அப்பா அவர்களும், மட்டம்பட்டியை சேர்ந்த சித்தன் அப்பா அவர்களும், பள்ளியாண்டவர் கோயில் பூசாரியான சின்ன பூசாரி குடும்பத்தினரும், கல்லு மில் வியாபாரியான அருமை நண்பர் செந்தில் அவர்களும், இன்னும் சோசியர்கேட்டை சேர்ந்த மணி முத்தையன் அவர்களும், அதாவது முத்துலாக்கியப்பட்டியை சேர்ந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர்
சரி.
லைட் என்ன லைட்டு இதாக போட்டு வச்சுருக்கீங்க?
யாரு தங்கராஜ் ஐயா அவர்களும்,
யாருக்கு?
ஆமா.
ஃபோக்கஸ் லைட் எதுக்கு போட்டான்?
இவங்கெல்லாம்
மறைக்குதான், மறைக்குதான்.
மாதம் மாதம் 500 ரூபாய் கூட கொடுத்துள்ளார். அது மட்டுமல்ல,
இருங்க, ஏன்னா கூத்து பார்க்க வந்து அப்படி குழாய முடிட்டு அப்படி உட்காந்து பாரு, அங்கேயே அவங்கள போய் மறைக்கிற.
தேங்காய் வியாபாரி கந்தசாமி அவர்களும், அது மட்டுமல்ல, நான் வைத்த கோரிக்கை நிறைவு பெற்றது என்றும், என்னுடைய குடும்பத்தில் கஷ்டங்கள் இருந்தது நீங்கிருச்சு என்றும், இன்னும் நமக்கு குறைந்த விலையில சேர் ஏற்பாடு செய்கின்றவங்களும் அம்மாவாகிய சின்னத்தங்க அம்மா அவர்கள் மாசம் மாசம் 200 ரூபாய்.
ஆமா.
இந்த மாசம் அதிகம் பழகுது. சரி, நிறைவேறிச்சு அப்படின்னு சொல்லி 1001 ரூபா கூட கொடுத்துருக்குது.
ஆமா. ஆமாங்க.
அதே போல தினம் பூ வியாபாரம் பண்ணுது, மாலை கட்டி வியாபாரம் செய்கிறது.
ஆமா.
என்னுடைய அம்மாவுக்கு முன்னாடி நான் மாலை கட்டி வியாபாரம் செய்யறேன், என் தொழில் வளர்ச்சி ஆகணும்னு சொல்லி இந்த அம்மா பிரார்த்தனை பண்ணிக்கின்றாங்க.
ஆமா.
ஓம் சக்தி. தைலப்பன் பொண்ணு புரோக்கர் அவர்கள் அவர் சொத்திலிருந்து 100 ரூபாய் கூட கொடுத்துள்ளார்.
ஆமா.
அது மட்டுமல்ல, ஊஞ்சக்காட்டை சேர்ந்த செல்வராஜ் அவர் ஐயா அவர்கள் 50 ரூபாய் கூட கொடுத்துள்ளார்.
ஆமா.
ஆமா.
அடுத்த மாசம் என் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா 1001 ரூபாய் நன்கொடை வைக்கணும்னு வேண்டிக்கிறாங்க.
ஆமா.
தாயே பச்சியம்மா கூட துணை போய பக்க துணை போய பாதுகாப்பு பண்ணி அவங்க இல்லறத்தை ஏற்பாடு செய்து விரைவிலே திருமணம் நடக்க வேண்டும். ராமோதயம் வெளியில வேலைக்கு போயிருக்கிறாங்க.
ஆமா.
போன தொழில வளர்ச்சியும் மேன்மையும் முன்னேற்றத்தையும் கொடுத்து சீரும் சிறப்புமாய் வாழ்ந்துட்டால் அடுத்த மாசத்துல 2001 ரூபாய் நன்கொடை கொடுக்கணும்னு வேண்டிக்கிறாங்க.
ஆமா.
தாயே பச்சியம்மா அவங்க நினைத்த காரியம் நிறைவேறணும்.
பச்சியம்மா.
கூட துணை போமா தாயே பச்சியம்மா. தாயே பச்சியம்மா பத்தல் சபையை கூட்டி நான் வாழ்த்துறேம்மா. வாழ்த்துறது என் கடமை, வரமளிக்கிறது உன்னுடைய கடமை.
அதெல்லாம் பார்த்துட்டு
புள்ள பணம் கொடுத்து வசூல் ஆகலன்னு சொல்லி நானே வறுமையில இருக்கிற என் பணம் வரலன்னு சொல்லி வருந்துறாங்க.
ஆமா.
100 ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. அம்மா தாயே பச்சியம்மா கொடுக்க வேண்டிய புந்தியில் பூந்து இவங்க பணம் தடையில்லாம வந்துட்டா அவங்க கை கொண்டாந்து கொடுக்கணும்னு சொல்றாங்க.
பச்சியம்மா ஆமா.
தாயே பச்சியம்மா கூட துணை போய பக்க துணை போய வரவேண்டிய வரவை வரவு வைக்குமாறு அம்மாளை பிரார்த்திக்கின்றேன் வேண்டிக்கிறாங்க.
சரி.
அடுத்த அம்மாவாசைக்குள்ள உடம்பு ஆரோக்கியம் சரியாயிட்டா நான் 2001 ரூபா உங்களுக்கு கொடுக்கறேன்னு வேண்டிக்கிறாங்க.
ஆமா.
தாயே பச்சியம்மா ஆறாத வினையெல்லாம் தீர்த்து தீராத வினையெல்லாம் தீர்த்து நோய் நொடி பிணி பீடைகள் இருந்தா ஓட்டி யாதொரு குற்றமுறை இருந்தாலும் 6 பிழை 100 தவறு இருந்தாலும் அடின்னு அடிக்காத புடின்னு பிடிக்காத கூட துணை போய அவங்க ஆரோக்கியத்தை சரி பண்ணி கொண்டு வாமா தாயே பச்சியம்மா.
சரி. இருந்தாலும் இருந்தாலும்
நினைச்ச காரியம் நிறைவேறிட்டால் 1001 ரூபா வைக்கணும்னு வேண்டிக்கிறாங்க. அம்மா தாயே பச்சியம்மா பக்க துணை போய கூட துணை போய இவங்க நினைச்ச காரியத்தை நிறைவேற்றி கொடும்மா தாயே. தங்கவேல் அவர் சொத்திலிருந்து 50 ரூபாய் கூட கொடுத்துள்ளார். அவர் செய்யும் தொழிலை மேன்மை முன்னேற்ற வளர்ச்சி நல்ல வருமானத்தை கொடுத்து சீரும் சிறப்புமாய் வாழ எல்லாம் அல்ல பச்சியம்மனை பிரார்த்திக்கின்றேன்.
அண்ணா அண்ணா நல்லா இருக்கிறீங்களா?
ம். போன மாதம் இல்லை.
உனக்கு தெருக்கூத்துறன்னு வேண்டிக்கிறாங்க.
சரி.
தாயே கூட துணை போய பக்க துணை போய அவங்க நினைச்ச காரியத்தை நிறைவேற்றி கொடு அம்மா தாயே பச்சியம்மா.
போயே.